வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் வைகாசி முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி உங்களது ராசிக்கு நடக்கக்கூடிய நடைபெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றி ஒரு பதிவு. இதுவரைக்கும் அதாவது பத்தில் இருந்தால் பரதேசம் போவான் என்று இருந்த அந்த மொழி பொய்யாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. பத்தாம் இடத்தில் வந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய, அதாவது ஸ்தம்பனம் என்று பெயர். ஸ்தம்பனம்னா இயங்கா நிலை என்று பெயர். எல்லாம் இருக்கும், வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாது. பெட்ரோல் போட்டால் தானே வெளியே போக முடியும். அந்த பெட்ரோலுக்கு நூறுரூவாய்க்கு வழி இல்லாமல் உட்கார்ந்த கதை. எல்லாம் இருக்கும், அரிசி பருப்பு இருப்பு எல்லாமே இருக்கும். அந்த சிலிண்டர் தீர்ந்து போயிடும். அந்த சிலிண்டர் வச்சா சமைக்கலாம், சாப்பிட்லாம், அது இல்லாத குறை. அதனால் இந்த முக்கியமானது அது இருந்தால் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மட்டும் நடக்காது. அதுதான் இதுவரைக்கும் நடந்திருந்த கதை. இந்த ஓராண்டு காலம் கடந்த ஆண்டுகள் உங்கள் வாழ்வில் இதுவெல்லாம் நடந்திருக்கும். போனால் ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் பஸ்ஸு போக்குவரத்துக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா டிக்கெட்டுக்கு காசு இருக்காது. நீங்கள் போயினீங்கன்னா ஒருத்தர்கிட்ட பணம் கட்டுறா, அவன் என்கிட்ட வாப்பா உனக்கு நான் வந்து ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபா வாங்க போகலாம், போகிறதுக்கு பஸ் பேர் ஆயிரம் ரூபா வேணும். அந்த ஆயிரம் ரூபா இல்லாமல் அந்த ஒரு லட்ச ரூபா இழந்த கதை. அவங்ககிட்ட போய் ஒரு லட்ச ரூபா கொடுக்குற எனக்கு பஸ் டிக்கெட்டும் போட்டுப்பா, நீ நேராக வந்தால் தான் காசு தருவேன்னு அவன் சொல்ல, நீ பணம் கொடு அவன் சொல்ல மாட்டான். நீ நேராக வந்து வாங்கிட்டு போப்பா, என்னால் வர முடியாது, என்கிட்ட பணம் இருக்குன்னு. நம்ம கௌரவத்தின் பங்கா அவங்ககிட்டே பஸ்ஸு காசு கேட்டால் நல்லா இருக்குமா? வேறு வழி இல்லை, பக்கத்தில் கேட்கவும் முடியாது, கையில் காசும் இல்லை. அதனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்க முடியாமல் அது அப்புறம் கௌரவம் இல்லை வேணாப்பா எனக்கு நான் இப்போ சமாளிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு நீங்களே ஒரு சாக்கு சொல்லி இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் கடந்த காலம் நடந்திருக்கும். இதெல்லாம் நடந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் அமைஞ்சு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருப்பீங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு நண்பர் வந்திருப்பார். உங்கள்கிட்ட இருக்கிற காசு ஒரு நூறுரூவா இரநூறுவா நீங்கள் மட்டும் சாப்பிட்றதுக்குள்ள காசு இருந்திருக்கு. வந்த இடத்துல என்ன ஆச்சு, அவருக்கு நீங்கள் சாப்பாடு வைக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். இப்போ அவருக்கு சாப்பாடு வாங்கி சட்டாயம் வாங்கி, இல்லை இல்லை நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டா போதும் அப்படின்னு கௌரவத்தை வந்து அவருக்கு எல்லாம் சாப்பாடு போல் வாங்கி கொடுத்து நீங்கள் கொண்டு போன காசை அவருக்கு செலவு பண்ணிவிட்டு நீங்கள் பட்டினி பசிமாக வீடு வந்து சேர்ந்த கதை. இது எல்லாமே நடந்திருக்கும் அப்படிங்கிறது சிம்மராசியினருக்கு. ஏன்னா இந்த பசிப்பினி ஆற்றுபவர் சிம்மராசியினர், அது ரொம்ப முக்கியம். மற்ற ராசிக்கு சிம்ம ராசிக்குள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பசித்தோர் முகம் பாராதிருந்தேனோ என்று சொல்லக்கூடிய ராமலிங்க வள்ளலாருடைய பொன்மொழியை உண்மையாக்கினவங்க யாருன்னு கேட்டால் சிம்மராசிக்காரங்க மட்டும்தான். சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் அடுத்தவங்க பசியில் இருந்தால் அவங்களுக்கு தாங்கவே தாங்காது. இன்னொருத்தரை பார்க்க வச்சு சாப்பிடவே மாட்டாங்க. பகிர்ந்து உண்பது, எல்லோத்துக்கும் கொடுத்து வாழ்வது, பிறர் பிறருடைய நலனை கருதி அவருக்காக வாழ்ந்து தான் வாழ்வது, இவை எல்லாமே சிம்மராசியினுடைய குணாதிசயங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு அடுத்தவங்க கஷ்டப்பட்டாலே அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க மனம் வந்து வேதனைப்படும். அது எப்படியாவது உதவலாமா, எந்த வகையில் அவங்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யலாம் என்ற துடிப்பும் என்ற ஆர்வமும் வேகமும் அவங்களுக்கு இயற்கையிலே கூட பிறந்த கதை. அதான் சிம்மத்தை. ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிங்கம் ஆளுமைக்குரியது, அதிகாரத்துக்குரியது, ஆற்றலுக்குரியது. அந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்கிறார். ஏன் கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி குருவா இருந்தாலுமே குருவையே சோதனை பண்ணு, அதுதான் ரொம்ப முக்கியம் பார்த்துக்குங்க. குருவையே சோதிக்க, டே நீ குருனாலும் என்ன, நீ குரு உனக்கு என்னத்தை கண்ட அப்படின்னு குருவையே சோதிக்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி மாத்திரம்தான் குருவையே சோதிக்கும். ஆசானையே அறுதிட்டு பார்க்கும், எடை போட்டு பார்க்கும். அவன் உண்மைதானா, கரெக்டாக இருக்கா, சரியாக இருக்கா, எதையும் சொல்லி தவறாக இருந்தால் உடனே அந்த ஆசானாக இருந்தால் அந்த நேரத்தை அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சக்தி சிம்மராசினருக்கு மட்டுமே உண்டு. ஏனென்றால் அந்த சிம்மராசினருக்கு பதினொன்றாம் இடத்தில் வந்து அமர்ந்த குரு மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசண மூணு சார பாதசாரத்தில் அவர் பயணிக்கும் பொழுது இவர்களுக்கு ஆறு ஒன்பதுக்குரிய ஸ்தானத்துக்குரியவர். அதாவது ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம். இந்த ரெண்டுக்குரிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவத்தை இவர் பதினொன்றாம் இடத்திலிருந்து பார்க்கிறார், தன்னுடைய வீட்டையே. அதே நேரத்தில் வந்து இவர் வந்து அந்த ஆறாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறனுடைய அமைப்பு இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கடன்லாம் காணாமல் போயிடும். இது வரைக்கும் எவ்வளோ கடன் வாங்கி எதை பற்றி கவலையப்பட வேணாம். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பெரிய மிராக்கள், அதாவது அதிசயங்கள், அற்புதங்கள் நிகழப்பெற்று நீங்கள் வாங்கின கடன் எவ்வளவு இருந்தாலும் இந்த கடனை அடைப்பதற்கான காலம் இந்த காலம் பொற்காலம், லாபத்தில் வந்து அமரக்கூடிய குருவினுடைய காலம். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், கௌரவத்துக்காக காசை விட்டு கொடுத்துடாதீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய பண்புக்கும் ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்கிறாரு, இல்லை ஒரு தொழில் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு, இல்லை ஒரு இடத்த வந்து கம்மியான விலைக்கு உங்களுக்காக முடிச்சு கொடுத்துருப்பாங்க. இப்படி உங்களுடைய முக தாட்சணைக்காக நிறைய நற்காரியங்கள் நடைபெற்றிருக்கும். அந்த நற்பலனை பெற்றவர்கள் உங்களுக்கு கைமாறு செய்யணும்னு சொல்லிட்டு நான் நீங்கள் இப்போ சொல்லி இந்த இடம் முடிச்சு கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு மிச்சப்பட்டது, இந்தாங்க நீங்கள் ஒரு நாலு லட்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தா நீங்கள் கௌரவம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வேண்டாம்ப்பா, நான் உனக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் இழப்ப வேண்டிதான். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. பத்து லட்சம் கொடு கொடுக்கறத வாங்கிட்டு கடன் அடைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். கௌரவம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நான் வந்து அவனை தப்பாக நினச்சிடும் வச்சிடும், யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. எல்லா பணமும் உங்களால் ஆதாயம் பெற்றவர்கள், உங்களால் நல்ல விஷயங்களை அனுபவித்தவர்கள், உங்களால் வெற்றியை பெற்றவர்கள், அவர்களால் வரக்கூடிய வருமானம் உங்களுக்கானது தான். நீங்கள் வாங்காட்டி கூட மற்றவங்க மூலம் வாங்க வச்சு அதுக்குரிய செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த சிம்மராசினர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் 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 சொல்லி கௌரவத்தை போய் கொலை புதைக்கிற கதை தான் இவங்களுடைய கதையே. ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. வீம்பு, வீராப்பு, வெற்றி இதெல்லாம் இதெல்லாம் இருக்க வேண்டிதான். இடம் பொருள் ஏவல்கள் ஏன் கேட்டிங்கன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பதற்கும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பதற்கும் உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சியை தருவதற்குமாக இந்த குரு வந்து அமர்கிறார். பாக்கியாதிபதி வந்து பதினொன்றாம் இடத்தில் அமையும் பொழுது வாழ்வில் சொல்ல என்ன எண்ணிலடங்கான இன்பங்களையும் எண்ணிலடங்கான செல்வங்களையும் எண்ணிலடங்கான ஒரு வளர்ச்சியும் தரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் இதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தணும். பொதுவாக வந்து வீடு வாசல் மண்மனை யோகங்கள் கிடைக்கப்பெறும், வண்டி வாகன போக்குவரத்து மேம்படும், கல்வியாளர்கள் உயர் பதவி உயர் உத்தியோகம் கிடைக்கப்பெறும், அரசியல் அதிகாரம் ஆளுமையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றக்கூடிய காலமாக அமையும். பதவி உயர்வுகள் கிடைக்கும், ஊதிய உயர்வுகள் கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக நண்பர்கள் மத்தியில் நல் பேர் கிடைக்கப்பட்டு நண்பர்கள் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும், அனுகூலமாக வரும். மணல் அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த நண்பர்கள் என்பது உபயஸ்தானம் வரக்கூடியது. உபயஸ்தானத்து மூலமாக இல்லை. அதில் இன்னொரு விஷயம் ஒரு சொல்கிறேன், சிம்மராசினருக்கு உபய கலத்தரம் கிடைக்கும். உபய கலத்தரம்னா கலத்தரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி. உபய கலத்தரம்னா கணவன் மனைவி இருக்க இன்னொரு உறவை நீங்கள் தனியாக வச்சுக்கிறது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதை பார்த்து கவனமாக செஞ்சுக்க. குடும்பத்தில் சண்டை கிண்டை வந்துட போகுது. அதனால் வந்து ஒரு ஒரு நமக்கு உபயமாக ஒரு பொண்ணு வரும்னு சொல்லிட்டு அதை சேர்த்து வச்சுட்டு குடும்பத்தில் சண்டை வந்துடக்கூடாது. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து நண்பர்கள் மத்தியில் கணவன் மூலம் நண்பராகவே இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே இதையெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து உபய கலத்திர உபயங்கள் வரக்கூடிய காலம். இந்த உபயத்தில் அபயமும் உண்டு. என்ன என்றால் அபயஹஸ்தம் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய அபயம் என்றால் இதான் அபயஹஸ்தம். அபயஹஸ்தம் என்பது அருளாற்றலுடைய கரம் என்று பெயர். அருளாற்றலின் கரம்தான் அபயஹஸ்தம். இந்த அருளாற்றலுடைய கரம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய காலம். எனவே இந்த காலகட்டத்தில் அருளை கொடுக்கக்கூடிய அபயஹஸ்தம். நீங்கள் வந்து இந்த இந்த கை இருக்குல்ல, இந்த கையை மட்டும் வலது கையை வந்து எங்கெல்லாம் இந்த வலது கையை மட்டும் எங்கெல்லாம் இறைவன் இப்படி இருக்கிறாரோ இதெல்லாம் உங்களுக்கு செல்வத்தை கூடிய அம்சம். அதனால் வந்து இது வந்து இது வந்து அபயமுத்திரை என்று பெயர். இந்த அபயமுத்திரையை வச்சு வணங்கலாம். ஒரு மரத்துலையோ படத்துலையோ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது இந்த உபயஸ்தானமான குருவனுடைய அருள் அதுதான் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கப்படும். முழுமையாக முழுமையாக கிடைக்கப்படும். எனவே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்வு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துக்குரிய குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு சிம்மராசியாகிய நீங்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயம் மிதுன குருவாக இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய சூரியனார் கோயில் ஆலயத்தில் அங்கு சூரியனுக்கு எதிராக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி, சூரியன் இருக்க சூரியனுக்கு எதிராக குரு அங்கிருந்து சூரியனை பார்த்து கொண்டிருப்பார். அந்த ஆலயம் சென்று குரு பகவானை சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் என்றும் வெற்றியும் ஜெயமும் நிச்சயம் உண்டாகும். வாழ்க வளமுடன்.